அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொளியின் தலைப்பு கூத்தராற்றுப்படை. கூத்தராற்றுப்படைக்கு இன்னொரு பெயர் எதுக்கு மலைப்படுகடாம் அப்படின்னு. மலைக்கு யானையை உவமிச்சு மலையில் இருக்கக்கூடிய ஓசைகளை கடாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இதுக்கு மலைப்படுகடாம்னு ஒரு பெயர் வந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இன்னொன்று, கடாம் அப்படின்னா யானையோட வாயிலிருந்து ஒழுகக்கூடிய மதநீர். அதனால் மலைக்கு யானையை உமிச்சு அதோட மேலேருந்து வடியக்கூடிய அந்த நீரை அருவி மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இதில் கூத்தன் ஒருவன் தன்னோட கூட இருக்கக்கூடிய பிற கூத்தர்களை ஆற்றுப்படுத்துறதுனால இந்த நூலுக்கு கூத்தராற்றுப்படை என்ற பெயர் தோன்றியிருக்கு. கூத்தராற்றுப்படை புறத்திணையாலானது. அதே போல் ஆசிரியப்பா 583 வரிகள் இருக்குது. நன்னன் செய் நன்னன் அப்படிங்கிற மன்னனை இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனாருங்கிற புலவர் பாடியிருக்காரு. பேரியாழ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய யாழுடைய இந்த இயல்பை பற்றியெல்லாம் நமக்கு பெரும்பாணாற்றுப்படையில் சொல்லியிருந்தாங்க. அதே போல் இந்த பேரியாழில் இருக்கக்கூடிய திவவுங்கிற உறுப்பில் 9 அந்த வார்க்கட்டுகள் இருக்குன்றத மலைப்படுகடாம் சொல்லுது. தொடைத்திரிவு அன்ன தொண்டுபடு திவவின் அப்படின்ற வரிகள் மூலமாக நாம் அதை தெரிஞ்சுக்க முடியுது. அதே போல் கூத்தர்கள் என்னென்ன இசைக்கருவிகளெல்லாம் தங்களுடைய வழி பயணத்தில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போதோ அல்லது ஒரு அரசனை நேரில் போய் சந்தித்து பாட்டு பாடும்போதோ எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்ற செய்தியெல்லாம் இதில் சொல்லியிருக்காங்க. இசைக்கருவிகள் எல்லாத்தையும் தனித்தனியே சின்ன சின்ன முடிச்சுகளாக கட்டிக்கிட்டு அதை வந்து காவடி மாதிரி ரெண்டு தோள்களையும் கோத்துக்கிட்டு ஒரு பெரிய கூட்டம் கூட்டமாக தொங்க விட்டுக்கிட்டு எடுத்துகிட்டு போனாங்க. இது பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, பலாக்காய்கள் வந்து பலாமரத்தில் காய்ச்சி அப்படியே கொத்து கொத்தாக தொங்குற மாதிரி இந்த கூத்தர்கள் எல்லாம் அந்த இசைக்கருவிகளை மூட்டை முடிச்சு மாதிரி கட்டிக்கிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனாங்க அப்படின்ற செய்தியை மலைப்படுகடாம் சொல்லியிருக்கு. இதை சொல்கிறப்பவே வந்து சங்க காலத்து இசைக்கருவிகள் எல்லாத்தையும் பெருங்குன்றூர் கௌசிகனார்ன்ற புலவர் நமக்கு பட்டியலிட்டு சொல்லியிருக்காரு. இந்த கூத்தராற்றுப்படையில் நிறைய இசைக்கருவிகளை சொல்லியிருக்காங்க. முழவு, ஆகுளி, பதலைன்னு சொல்லக்கூடிய தோல் கருவிகளை பற்றியும், கோடு, தூம்பு, குழல் அப்படின்னு சொல்லக்கூடிய துளை கருவிகளையும், யாழ், பாண்டில்னு சொல்லக்கூடிய நரம்பு கருவி, கஞ்சை கருவிகளை பற்றியும் இந்த கூத்தராற்றுப்படையில் சொல்லியிருக்காங்க. பறை, சிறுபறை, தபேலா, மாக்கினை, கொம்பு, நெடுவங்கியம், புல்லாங்குழல், இன்னிசை யாழ், ஜால்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய பல வகையான இசைக்கருவிகளை பற்றியும் இந்த ஆசிரியர் எடுத்து சொல்லியிருக்காரு.
கூத்தர்கள் தங்களோட எப்போவுமே தங்க கூடவே அந்த பேரியாழ்னு சொல்லக்கூடிய இசைக்கருவியை எப்பொழுதுமே தங்க கூடவே வச்சுருந்தாங்க. அந்த பேரியாழ் முறுக்குன நரம்புகளோடையும் வரகோட கதிர் போன்ற துளைகளாலையும் சொல் ஆணிகள், பத்தல், யானை கொம்பினால் ஆன யாப்பு, பொல்லம் பொத்தப்பட்ட அந்த போர்வை, உந்தி, கோடு, வனர் இந்த மாதிரியான பலவிதமான உறுப்புகளை கொண்டிருந்தது அப்படின்ற செய்தியை சொல்லியிருக்காங்க. மலைப்பாதையில் அங்கங்கே பன்றிகளை பிடிக்கிறதுக்காக பன்றி பொறி வச்சுருப்பாங்க. அங்கே பரற்கற்கள் நிறைஞ்ச அந்த குழிகளில் வந்து பாம்பெல்லாம் மறைஞ்சிருக்கும். திணைப்புணத்தை காக்கக்கூடிய குறவர்கள் யானையை விரட்டுறதுக்காக கவன்கற்கள் மேலே படாமல் அந்த ரொம்ப கவனமாக போகணும். அதே போல் காட்டாற்று வழியில் வந்து நிறைய வழுக்கக்கூடிய இடம் இருக்கிறதாகவும் அதெல்லாம் வந்து கவனமாக கடக்கணும்னும், மலைக்காட்சியில் நம்ம வந்து போகும்போது வழி மாறி போயிட்டோம் அப்படின்னா அதுவும் வந்து ஒரு பிரச்சனையாக மாறிடுன்றதுனால அதுலேயும் ரொம்ப கவனமாக இருந்தாங்க. அதே போல் இரவில் வந்து அங்கே போகக்கூடிய இடங்கள்ல குகையில் தங்கிக்கிட்டாங்க. வழி மாறி துன்புறக்கூடியவங்களுக்கு மலைக்குறவர்கள் வந்து உதவி செஞ்சுருந்திருக்காங்க. போகக்கூடிய வழியில் பல வகையான நடுகற்கள் இருந்ததை அவங்க பார்க்குறாங்க. யாராவது புதிதாக வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து வழியை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக புல்லை வந்து முடிஞ்சு அதை அவங்க போகிற தூரமெல்லாம் அவங்க போட்டுகிட்டே போயிருந்திருக்காங்க. இந்த செய்தி எல்லாத்தையும் நாம் கூத்தராற்றுப்படையில் தெரிஞ்சுக்க முடியுது. படுத்து வைத்தன்ன பாறை மருங்கில் எடுத்து நிறுத்தன்ன இட்டரும் சிறுநரி அப்படின்ற அந்த பாடல் நமக்கு எடுத்து சொல்லுது. அதே போல் நன்னன் செய் மன்னன் நல்ல அழகான பொன்னாலாகிய தாமரையோடையும் அணிகலன்களோடையும் அவன் அரசனையில் அமர்ந்திருந்தான். அதே போல் தன்னை நாடி வரக்கூடிய இரவலர்களுக்கும் பொன்னையும் பொருளையும் வாரி கொடுத்தான்ற செய்தியையும் நாம் தெரிஞ்சுக்க முடியுது.